வணக்கம், எட்டாம் தலைவர் பேசுகிறேன். ஒரு காலத்தில் ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சொத்துக்களை விற்றாங்க வாங்கினாங்க அப்படின்னு நான் ஒரு ஆள்கிட்ட ஒரு பல பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன். ஏன்னு கேட்டால், எங்கள் ஐயா முனியாண்டியா உள்ள கூட ஒரு 7, 8, 10 ஏக்கர் வந்து விற்றுருக்காரு. எப்படி விற்றுருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஆட்டுத்தலைக்கு விற்றுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஆவணமும் கிடையாது, விற்றதுக்கு ஆவணம் கிடையாது. வாங்கினவங்க பூரா சொல்கிறாங்க, நானும் ஆட்டுத்தலைக்கு விற்றி, நானும் ஆட்டுத்தலைக்கு விற்றி, எங்கள் ஊரில் சொல்கிறேன், என் பூரா சொல்கிறேன், எங்கள் ஐயாவை அப்படித்தான் விற்றாரு, எங்கள் ஐயாவை அப்படித்தான் வாங்கினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது 100-200 வருஷம் இருக்கலாம். எனக்கு ஒரு குழப்பம் என்னென்னா, ஆட்டுத்தலைக்கு எப்படி கரையம் கொடுப்பேன்? இல்லை அந்த நேரம் வந்து பத்திர ஆஃபீஸில் அடித்து கேட்டால், சிவகங்கை மாவட்ட பெரிய அதிகாரிட்டு முதல் கூட அடித்து பார்த்துட்டேன். அவங்ககிட்ட அடித்து கேட்டாக்கா, இல்லை அந்த நேரத்தில் கால்நடைக்கு தான் மரியாதை, சொத்துக்களுக்கெல்லாம் மரியாதை கிடையாது, அதனால கால்நடையை பிடிச்சி கொடுத்துட்டு சொத்துக்களை கொடுக்குறது இயல்பான ஒன்று தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் எனக்கு திருப்தியே கிடையாது. எப்படி கால்நடை 20 ஏக்கர் 30 ஏக்கர், இப்போ என்கிட்ட 30 ஏக்கர் இருந்துச்சு. 30 ஏக்கர் வச்சுருக்க வேண்டிய ஆட்டுக்குட்டி இருக்காதா? அது ஆட்டுக்குட்டி விட்டு சாப்பிட மாட்டானா? அது எப்படி ஆட்டு தலைக்காக எப்படி 2 ஏக்கர் 3 ஏக்கர் எப்படி கிரையம் கொடுப்பேன்? இதில் விஷயம் என்ன? இதில் வேறு விஷயம் என்னன்னு இருக்குது, பொதிஞ்சு போய் கிடக்கு. அது என்னன்னு தெரியணும் அப்படிங்கிறக்காக இந்த ஊரில் பெரியவங்க, போனவங்க, வந்தவங்க, பக்கத்து ஊருக்காரங்க, மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி எல்லா ஊர்லேயும் நான் அடிச்சு அடித்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு 20 நாளாக கேட்டேன், யாருக்குமே தெரியலை. அவங்க சொல்லக்கூடிய பதில் பூராமே, நாங்கள் வாங்கினது ஆட்டுத்தலைக்கு தான் எங்கள் ஐயா வாங்கியிருக்காரு, இல்லை எங்கள் ஐயா ஆட்டுத்தலைக்கு தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன், ராஜராஜ சோழ காலத்தில் இருந்தே, அது பல்லவ மன்னன், ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னன் காலத்தில் இருந்தே நாணய புழக்கத்தில் இருந்திருக்கு, தானியங்களும் புழக்கத்தில் இருந்திருக்கு. அதாவது பண்டமாற்று முறையும் புழக்கத்தில் இருந்திருக்கு, நாணயங்களும் புழக்கத்தில் இருந்திருக்கு. வசதியானவன் கொஞ்சம் உழைச்சி வசதி வச்சிருக்கவன் அவன் நாணயமும் வச்சுருந்துருக்கேன். பண்டமாற்றுக்கு கேப்பை, கம்பு, கேழ்வரகு எல்லாம், நெல் எல்லாமே வச்சுருந்துருக்கேன். அப்போ ஒரு சொத்தை போய் கேட்குறேன். இப்போ நான் எங்கள் ஐயாட்ட போய் கேட்டிருப்பேன் ஒரு ஆள், எப்பா உன் சொத்து விற்கணும்னு சொன்னியாமே? ஆமாம், 1 ஏக்கர் இந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ இடம், எவ்வளோ சொல்கிற விலை? எனக்கு நான் விலை சொல்கிறேன், ஒரு ஏக்கரை கொடுத்துட்றேன். அப்போ வந்து ஏக்கர் கிடையாதான், தலை, பெரிய தலை சின்ன தலை, இவ்வளோதான் வித்தியாசம். அதாவது ஏக்கரு ஏர்ஸு அப்போல்லாம் அப்போ கிடையாது, அப்போ தெரியாது அவங்களுக்கு. இப்போ 2 ஏக்கர் 3 ஏக்கராக இருக்குன்னா ஒரு ஏக்கர்னா பெரிய தலை, காரணெல்லாம் 1 ஏக்கர் தான் சின்ன தலை. இப்படி தான் கூப்பிட்டு, அந்த தலை, இந்த தலை, இந்த பேர் தலை, ஒவ்வொரு தலையாக கூப்பிடுவாங்க. முறுக்கந்தலை, எல்லா தலை, இப்படி ஒருத்தர் கட்டையந்தலை, மேட்டு தலை, பள்ளத்து தலை, இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த அடியில் நீ என்ன கொடுக்குறியா நம்மள, அந்த தலை என்ன விலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 5 மூடை நெல், 5 மூடை கேப்பை, ஒரு 100 ரூபாய்க்கு, ஒரு ஆள் ஒரு 50 ரூபாய்க்கு அல்லது 25 ரூபாய்க்கு காசு இப்படின்னா நான் என் சொத்தை கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு இருக்காரு. 4 பேர்கிட்ட கேட்குறாங்க, 4 பேர் பேசுகிறாங்க, விலை யார் கூடவோ அதை கொடுக்குறாங்க. இவர் வாங்கி கொடுக்குறாரு, கரையை வாங்கிக்கிறார், சொத்துக்களை வாங்கி சொத்தை எழுதி கொடுக்குறாரு. அவங்ககிட்ட தானியம் வாங்கிக்கிறார். 5 மூடை நெல்லை வாங்கிக்கிறாரு, 5 மூடை கேப்பை வாங்கிக்கிறாரு, 5 மூடை கம்பு வாங்கிக்கிறாரு, ஒரு 25 காசையும் வாங்கிக்கிறார். வாங்கிட்டு பத்திரம், அந்த மாதிரி பத்திர முறைகள் இருந்திருக்கு. கொடுத்த உடனே அவன் என்ன செஞ்சிருக்கேன், ஒரு ஆடை பிடிச்சி, அவன் வீட்டில் இருந்த ஆடை பிடிச்சி ஆடை வெட்டி இந்த தானியங்களோட சேர்த்து ஒரு தலையும் கொண்டு போய் தாம்பாளத்தில் வச்சு அவன்கிட்ட கொடுத்துருக்கான். என்ன அர்த்தம்னா, தலைன்னு இன்னொரு தலைக்கு நேரடியான பதில் ஆதாரம்னு அர்த்தம். தலைனா ஆதாரம், உயிர் வாழ்கிறதுக்கு உண்டான ஆதாரம் அந்த தலை. அதான் காரணம். நம்ம உடம்பே வச்சுக்கோங்க, சிரசான உடம்புக்கு எஞ்சான உடம்புக்கு சிரசே ஆதாரம்னு சொல்கிறது மாதிரி அந்த தலையில்லாத இந்த உடம்பே வாழுது. அந்த நிலத்தை வச்சுதான் இவன் குடும்பமே வாழுது, இவனும் வாழ்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு பேர் தலைன்னு பேர் வச்சுருக்காங்க. பிரதானம் பிரதானம் பிரதானமாக பிரதானம் அது இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற கதை தலைன்னு பேர் வச்சுருந்துருக்காங்க ஒரு யூகத்தில். அப்போ என்ன செஞ்சுட்டேன், 5 மூடை நெல்லையும் கொடுக்குறேன், 5 மூடை கேப்பையும் கொடுக்குறேன், 5 மூடை கம்பையும் கொடுக்குறேன், 25 காசு காசையும் கொடுக்குறேன், அதோட ஆட்டு தலையும் வச்சு தாம்பாளத்தை வச்சு கொடுத்துட்றேன். என்னப்பான்னு கேட்டிருப்போம்னா அந்த காலத்தை என்ன முறை அப்படின்னு கேட்டால், அந்த தலை போச்சுன்னு வேதனைப்பட்டுறக்கூடாது, அதனால் உனக்கு தலைக்கு பதிலாக அந்த தலை கிடச்சிருச்சு அப்படின்னு சாஸ்திரத்துக்காக அந்த மாதிரி வச்சுருந்துருக்காங்க. இதுதான் ஒரு மேட்ரா இருக்க முடியுமே ஒழிய வேறு தலைக்கெல்லாம் நிலம் கொடுத்துருக்க மாட்டாங்க. தலைக்கு கொடுத்த லூஸ் ஆவங்க. அப்பயே அந்த காலத்தை வச்சுருக்காங்கல்ல. இப்பயே பாருங்க, ஆட்டுக்குடி உரிக்கிறவன் என்ன பண்ணுவேன், ஆட்டுக்குடி உரிக்கிறவன் நான் நல்லா நினைச்சு பாருங்க, வருவாங்க போவாங்க, உரிச்சிங்கன்னா வாளி எடுத்து வை, தண்ணி எடுத்து வை, சாக்கை கட்டு, கயிறை கட்டணும், எங்கே உரிக்கிறது அப்படின்னு மாற்றுவாங்க. காலை கட்டுவாங்க ஆட்டுக்குட்டியை, கத்தி எடுத்துக்கிறேன் அறுக்கிறவன். ஆட்டுக்காரன் ஏப்பா அறுத்துடலாமா அப்படின்னு கேட்பேன், அறுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. அறுத்துன்னு சொன்னா தேவை அந்த பாவம் அவனுக்கு சாடிடக்கூடாது. அந்தப்பா நீ அறுக்க சொன்னா நான் அறுத்தேன், எனக்கு பொழப்புக்கு இதுதான் எனக்கு தெரியும், வேறு பொழப்பு எனக்கு இல்லை. அவன் அறுக்க சொன்னே அறுத்தேன், அதுக்குன்னா கூலியை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், எனக்கு பாவத்துக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு அவன் அறுத்துட்டு போயிடுறேன். அது மாதிரி தலைக்கு இந்த தலை போச்சேன்னு நினச்சிடாத, உனக்கு தலைக்கு தலை வந்துருச்சு, அதனால வேதனைப்பட்டுறாத அப்படிங்கிறதுக்காக சாஸ்திரப்படி அவன் மனசு குழுக வைக்கிறதுக்காக, ஏமாத்துறதுக்காக, கிரக நிலைகள் அவன் மனசை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு ஏன் யூகம் தான் கமெண்டில் சொல்லுங்கள். இதை தாண்டில் ஒரு யூகம் இருந்தாலும், இதை தாண்டில் ஒரு பதில் இருந்தாலும் அதை வரவேற்றுக்கிறோம்.